அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 425 பெருக்கல் 682 கால்குலேட் பண்ணோம்னா 850 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எனக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 165. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து கர்னியாவை தனியாக பிரிச்சு எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் 873 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 764 748. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 748 நோட் பண்ணிக்கிறோம். 748. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 720. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 720 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 628 560. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 560 நோட் பண்ணிக்கிறோம். 560. இதில் அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 652. ஆறாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. 652 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 569 196. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 196 நோட் பண்ணிக்கிறோம். 196. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 595. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 595 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 519 435. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 435 நோட் பண்ணிக்கிறோம். 435. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 385. மூணாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 385 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 336 105. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 105 நோட் பண்ணிக்கிறோம். 105. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 528. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 528 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 460 944. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 944 நோட் பண்ணிக்கிறோம். 944. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 906. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 906 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 906 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 790 938. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 938 நோட் பண்ணிக்கிறோம். 938. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 463. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 463 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 463 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 404 199. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 199 நோட் பண்ணிக்கிறோம். 199. ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 019. ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. 019 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 019 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 165 87. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 587 நோட் பண்ணிக்கிறோம்.
587. அடுத்து பார்த்தீங்கன்னா 212 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 185 076. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 076 நோட் பண்ணிக்கிறோம். 076. இதில் பார்த்தீங்கன்னா 0 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 065 0 பார்த்தோம்னா ஏ போலியும் 6ஆம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. 065 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 567 45. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 745 நோட் பண்ணிக்கிறோம். 745. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 787. ஏழாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 787 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 787 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 687 051. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 051 நோட் பண்ணிக்கிறோம். 051. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 089. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 089 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 776 97. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 697 நோட் பண்ணிக்கிறோம். 697. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 517. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 517 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 451 341. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 341 நோட் பண்ணிக்கிறோம். 341. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 245. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 245 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 873 கால்குலேட் பண்ணோம்னா 213 885. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 885 நோட் பண்ணிக்கிறோம். 885. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 23/11/2024 Karunya 681வது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 245. ஓல்டு ரிசல்ட் ட்ரா நம்பரை வச்சு கர்னியாவோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 7 2, பி போர்டில் 5 9, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 8 0. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 758 290 258 790 798 250. அடுத்து பார்த்தீங்கன்னா 852. அடுத்து பார்த்தீங்கன்னா 897. அடுத்து பார்த்தீங்கன்னா 857, 892, 092, 052, 097. அடுத்து பார்த்தீங்கன்னா 025, அடுத்து பார்த்தீங்கன்னா 520, 570, 528. அடுத்து பார்த்தீங்கன்னா 978, 928. அடுத்து பார்த்தீங்கன்னா 920. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 98. அடுத்து பார்த்தீங்கன்னா 790, 502. அடுத்து பார்த்தீங்கன்னா 075. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. 758, 258, 092, அடுத்து 520, அடுத்து பார்த்தீங்கன்னா 978. இந்த 5 நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்தது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா 75, 29, அடுத்தது 25, 79, 97, 52, அடுத்தது 92. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 58, 90, 98, 50, 05, 09, 89. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 78, 20, 28, 70, 02, 07, 82, 87. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 3. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.